நமஸ்காரம். நமக்கு யாருக்காவது பொய் சொல்ல பிடிக்குமோ? சத்தியமேவ ஜெயத்தே, வாய்மையே வெல்லும், பொய் பேசக்கூடாது. தர்மங்களில் சத்தியம் வத, சத்தியமே பேசு, உண்மையே பேசு என்பது பெரிய தர்மம். நாம் நினைப்பது பொய் என்றால் உண்மைக்கு புறம்பானதெல்லாம் பொய். அறிந்தும் சொல்லியிருக்கலாம், அறியாத்தனத்தாலும் சொல்லியிருக்கலாம், ஆசையாலும் பொய் சொல்லலாம். பொய் சொல்லி அதனால் பிறர் தவிப்பதை பார்த்து ஒரு திருப்தி கூட ஏற்படலாம். விளையாட்டுக்காக பொய் சொன்னேன்னு சொல்லலாம். இப்படி எத்தனையோ வகைகள். பொய் ஒரு வகை அல்ல. சமீபத்தில் பார்த்தால் அரசியலாக இருக்கட்டும், ஆபத்தான போரில் இருக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் எழுதலாம். நமக்கு தோன்றினதை எழுதலாம். அதெல்லாம் தனித்தனி சேனல்களிலும் வருகிறது. வலைத்தளம் கைவசம் இருக்கிறது. அதில் எத்தனையோ சமூக வலைத்தளங்கள். அவரவர் விரும்பியதை எழுதலாம். அது உண்மையா பொய்யா யாரும் பார்க்க போவதில்லை. ஒருத்தர் பொய் சொல்லி முடிப்பதற்குள் அது பொய் என்று அடுத்தவர் சொல்லுகிறார். அதுவும் எவ்வளவு தூரத்துக்கு? இந்த நாடு பயந்து விட்டது, இந்த நாடு விரட்டுகிறது, போர் மூண்டு விட்டது, 48 மணி நேரத்துக்குள் வரும், இன்னன்னா தப்பி ஓட்டம். ஒன்று கூட எழுதுபவருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவர் இருக்கும் இடத்திலிருந்தே எல்லாவற்றையும் எழுதுகிறார். யார் விசாரிக்க, இது உண்மை பொய்ன்னு யார் சொல்ல போகிறார்கள்? இது எல்லாத்துக்கும் மெனக்கட்டு அந்த வீடியோக்கள் எல்லாம் எடுத்து போட்டு அதை வேறு பல்லாயிரக்கணக்கானோர் பார்த்து, இப்படி இருக்கும் யாரிடத்திலாவது நாம் பேச்சு கொடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லிவிடுவார்கள். நினைத்தேன், அப்படி இருக்கலாம்னு தோன்றுகிறது, அதுக்கு சாத்திய கூறுகள் இருக்கின்றன, என்ன வேணுமானாலும் சொல்வார்கள். அப்படியே அது பொய் தான் சொன்னாலும், ஆமாம் சொன்னேன், எனக்கு தோன்றிற்று சொன்னேன், நீங்கள் வேண்டுமானால் கேளுங்கள், வேண்டாவிட்டால் நிறுத்தி விடுங்கள், இப்படியும் தூக்கி போட்டு விடுவார்கள். நான் சொன்ன பொய்யால் யாருக்கு என்ன நஷ்டம்? ஏதாவது ஆபத்தா? நான் ஏதோ சொன்னேன், அதனால் என்ன, விட்டு விடுங்களேன் என்றும் ஆர்கியூ பண்ணுவார்கள்.
வாஸ்தவம்தான், யாரும் அப்படியே இதை உண்மையாக எடுத்துக்கொள்வதில்லை, எடுத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் இப்படி ஆசைப்பட்டதற்கெல்லாம் பொய், இது பொய்யான்னு சொன்னால் இது பொய் இல்லையே, எனக்கு தோன்றிட்டு சொன்னேன் என்று முடிப்பார்கள். இது உண்மைதான்னு தெரிந்து பேசினால் அது உண்மை. ஆசைப்பட்டு உண்மைக்கு புறம்பாக பேசினால், அது தெரியாத போது பேசினால் அது பொய்யாகத்தான் போகும். நாம் எல்லாருமே ஒரு இலக்கை பிடிக்க வேண்டும். பெரத்தியாருக்கு அதனால் நஷ்டம் இல்லை, விளையாட்டுக்கு சொன்னேன், இதனால் என்ன, வேண்டுமானால் எடுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள், இதெல்லாம் இருக்கட்டும். நமக்கு உண்மை என்று தெரியாததை நாம் பேசும்போது நம் நாக்கு அழுக்குப்படாது. நம் உள்ளம் நினைக்கிறது, நாக்கு பேசுகிறது, நான் அறியாமல் அது பேசவில்லை, அப்படித்தான் அது எழுதுகிறது. அப்படி இருக்கும்போது எனக்கு நான் என்ன மதிப்பு கொடுக்கிறேன்? என் நேர்மைக்கு என்ன இருக்கிறது? அப்ப நேர்மை இழந்துதானே பேசுகிறேன். பெரத்தியார் பார்க்க நாம் நேர்மையாக இருப்பதோ சத்தியம் பேசுவதோ சின்ன விஷயம். நம் பார்வையில், நம் கண்ணோட்டத்தில் நமக்கு முதலில் நேர்மை வேண்டும். நான் சொல்வதை நானே நம்பவில்லை என்றால் அதை எதற்காக அடுத்தவனுக்கு சொல்ல வேண்டும்? முதலில் நான் படித்ததை ஆராய்ந்து வல்லவர்களிடத்திலே கேட்டு அதை முடிவு செய்து கொண்டு நான் நம்ப வேண்டும். அதற்கு பின் தான் அதை எழுத வேண்டும், பின் தான் பேச வேண்டும். அப்படி இல்லாமல் நானே நம்பாத ஒரு விஷயத்தை, எனக்கே உண்மை என்று தெரியாததை நான் பேசினால் என்னை நான் மதிக்கவில்லைன்னு அர்த்தம். எனக்கே முரணாக நடக்கிறேன், பேசுகிறேன்னு பொருள்படும். ஒருவேளை அதை கேட்டால், ஆமாம், அதனால் என்ன, விளையாட்டுக்கு பேசினேன், என்னை நான் மதிக்க வேண்டியதெல்லாம் அவசியமே இல்லையே, யாரும் என்னை மதிக்க வேண்டாம், நானும் என்னை மதிக்கவில்லை, இப்படியும் பேசினால் அப்ப தனித்தன்மையே இல்லைன்னு ஆகிவிடும், பேசியே பயனில்லை. அவனவனுக்கு முதலில் தன்னை மதிக்க வேண்டும், குழப்பிக் கொள்ளக்கூடாது, நாமும் குழம்பி அடுத்தவனையும் குழப்பக்கூடாது. அப்புறம் இந்த பொய் பேசுவதே ஒரு அடிக்ஷன் ஆகிவிடும், அதிலிருந்து மீள்வதே சிரமமாகிவிடும். ஆகவே பொய் என்பது எங்கோ இருக்கிறது, அது பெரிய விஷயம், அதனால் நான் பேசவில்லை, ஏதோ விளையாட்டுக்காகத்தானே எழுதி போட்டேன் அப்படின்னு அதை பிரஷ் அசைடுன்னு சொல்வார்களே, அது ஒன்றுமில்லை என்று ட்ரிவியலைஸ் பண்ணி பார்க்கக்கூடாது.
அது சின்னதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் நமக்கு உண்மை என்று தோன்றாததை பேசப்போனால் அது பொய்யாகத்தான் போகும். நம்மை நாமே தாழ்த்திக் கொள்ளுகிறோம் தான் பொருள்படும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.